நான் என்ன சொல்றதுன்னு தெரியல, பாத்துக்கலாம். பாலா எக்ஸ்போஸ்டு. பாலா வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி.
அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது உங்கள் DTS Creations, நான் உங்கள் தினேஷ். சர்வதேச கைக்கூலி அப்படின்னு சொன்னதுக்கு ஐயோ நான் அப்படிலாம் இல்லைங்க, நான் ஒரு சாதாரணமான தினக்கூலி அப்படின்னு சொல்லி பதிலடி கொடுத்திருக்கின்றார் kpy bala. சில நாட்களாக சமூக வலைத்தளங்களிலே சில சமூக வலைத்தளங்களை நடத்துகின்ற உரிமையாளர்கள் பாலா மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றார்கள். அடிக்கடி அடிக்கடி ஒன்றன் பின் ஒன்றாக பல குற்றச்சாட்டுகளை சொல்லி கொண்டே இருக்கின்றார்கள் சில நாட்களாக. அதன் அடிப்படையில் பாலா மக்களுக்கு உதவி செய்வதாக சொல்லி ஏமாற்றுகின்றார். அவர் ஒரு சர்வதேச கைக்கூலி, இவர் பல மோசடிகளை செய்கின்றார் அப்படின்னு சொல்லி நிறைய விடயங்களை முன்காட்டி பாலாவை பலவிதமாக இழுத்து தொங்கவிட்டிருக்கின்றார்கள் சமூக வலைதளங்களிலே.
எக்ஸ்போஸ்டு, முகத்திரை கிழிஞ்சது, அதுலயும் ஒருத்தர் போட்டிருக்காரு சர்வதேச கைக்கூலியா. ஐயா நான் தினக்கூலி.
இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் இன்றைய நாளில் பாலா அவர்கள் ஒரு வீடியோவினை பதிவிட்டிருக்கின்றார். அவர் உருக்கமான பேச்சு மூலமாக சில விடயங்களை தெளிவுபடுத்தி இதற்கான வீடியோவை காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். அது சம்பந்தமான விடயங்களை தான் இன்றைய வீடியோவில் நாங்கள் பார்க்க போகின்றோம். ஆகவே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசா பாருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசுன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஜய் டிவியினுடைய கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியின் மூலமாக அறிமுகமானவர் பாலா. தொலைக்காட்சியினுடைய ஒரு ரியாலிட்டி ஷோ மூலமாக அறிமுகமாகிய பாலா கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக, ஒரு பிரசன்டராக, ஒரு சிறந்த ஒரு காமெடியனாக இப்படியெல்லாம் நிறைய நிறைய பரிணாமங்களை கடந்து இன்றைக்கு பாலா வந்து ஒரு படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோவாக மாற்றம் பெற்றிருக்கின்றார், ஒரு கதாநாயகனாக மாற்றம் பெற்றிருக்கின்றார் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். என்று சொன்னால் இன்று தமிழ் சினிமாவிலே இருக்கக்கூடிய பிரபல்யமான ஒரு சில நடிகர்கள் ஒரு அடிமட்டத்திலிருந்து வரக்கூடிய நடிகர்களாக தான் இருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் ஒரு புறம் இருக்க தற்பொழுது பாலா மீதான குற்றச்சாட்டுகள் பலவாறாக பறந்து கொண்டு செல்கின்றன. காரணம் என்னன்னு சொன்னால் பாலா தற்பொழுது பலருக்கும் உதவி செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய முகநூல் பக்கங்களாக இருக்கலாம், அதே போன்று அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தின் மூலமாக இந்த வீடியோ காணொலிகளை பார்க்க முடியும். அதாவது அவர் போகின்ற சாலைகளில் அல்லது அவர் தெரிவு செய்கின்ற இடங்களில் இருக்கக்கூடிய ஒரு சில ஏழைகளாக இருக்கக்கூடியவர்கள், அதே போன்று தொழிலின்றி தவிக்கக்கூடிய, வருமானமின்றி தவிக்கக்கூடிய ஏழைகளுக்கு தன்னுடைய சொந்த செலவிலே அவர் வந்து நிறைய உதவிகளை செய்திருக்கின்றார். வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கார். வாகனங்கள், அதாவது ஏதாவது ஒரு தொழில் செய்கிறதுக்கு வாகனம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வாகனங்கள் வாங்கி கொடுக்கார்.
இந்த வண்டி தான் அண்ணன் கேபி பாலன் எனக்கு வாங்கி கொடுத்தது. இதை வந்து நிறைய பேர் என்ன சொல்றீங்க, வண்டி வந்து வாங்கி கொடுக்கல, பொய்யானது, நம்பர் பிளேட்லாம் மறைச்சிருக்காங்கன்னு அந்த மாதிரி சொல்றீங்க. இது வண்டி நான் ஜெப்டோ நான் தான் ஓட்டுறேன், அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்த வண்டி தான்.
அது மாத்திரம் இல்லாமல் அண்மையில் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் சர்வீஸும் கூட பொதுமக்களினுடைய நலன் கருதி ஆம்புலன்ஸும் கூட வாங்கி கொடுத்திருக்கின்றார். அதையும் தாண்டி எல்லோரும் சம்பாதித்த காசில் வீடு கட்டுவார்கள், பங்களா கட்டுவார்கள், அதே மாதிரி பெரிய வாகனங்கள், லக்ஸரி வாகனங்கள் வாங்குவார்கள். ஆனால் பாலா தன்னுடைய சொந்த செலவிலே ஆம்புலன்ஸ் வாங்கிவிட்டது மட்டும் இல்லாமல் பொதுமக்களினுடைய நலன் கருதி ஒரு கிளினிக்கல் சென்டர், ஒரு ஹாஸ்பிட்டலையும் கட்டி கொண்டிருக்கின்றார். இவ்வாறான நிலைப்பாடுகளுக்கு இடையில் பாலா மீதான குற்றச்சாட்டுகள் பலவிதமாக பரவி கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் ஒரு பெட்ரோல் பேங்கில் வேலை செய்த ஒரு பெட்ரோல் பேங்கில் வேலை செய்த ஒரு இளைஞனுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுத்திருக்கின்றார். அதுவும் ஒரு போலித்தனமான விடயம் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் இந்த சமூக வலைத்தளங்கள் மூலமாக.
உண்மையாக வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சு எல்லாமே இதெல்லாம் இருக்குது.
அதுலயும் வந்து இவன் வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு சம்பாதிக்கிறான். நான் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல தான் போடுறேன். இன்ஸ்டாகிராம்ல போட காசு கிடையாது, யூடியூப் சேனல் வச்சிருந்தா தான் காசு. என் யூடியூப் சேனல் கிடையாது. ஆனா என்னை பத்தி தப்பா பேசி யூடியூப்ல போட்டு தான் ஒரு சிலர் காசு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க சமீபமா. ஸோ இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நம்பர் பிளேட், ஒரு டி பிரச்சனை, சின்ன டி, அந்த டி பிரச்சனையை வச்சுக்கிட்டு எவ்வளவோ பண்றாங்க. இந்த ஆம்புலன்ஸ் மூலியமாவும் இந்த எத்தனை ஊருக்கு தண்ணி இல்லாத ஊருக்கு தண்ணி கிடைச்சி அந்த ஊர் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, எவ்வளவு ஆட்டோ டிரைவர்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆம்புலன்ஸ் எவ்வளவு பேர் பொழைச்சிருக்காங்க இந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ்ல. அது இல்லாம எவ்வளவு பசங்க வந்து படிக்கிறாங்க. இதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் யாரும் நம்ம வந்து நல்லா பண்ற விஷயங்களை, பாசிட்டிவான விஷயங்களை எதுவுமே போடுறது இல்ல. ஏதோ ஒரு சின்ன டி ஸ்டிக்கர் பிரச்சனை, அதை வச்சு
நான் வாங்கி கொடுத்த ஆம்புலன்ஸினுடைய நம்பர் பிளேட்டில் வந்து ஒரு டி அதிகமாக இருக்கின்றது, இது போலியான ஒரு விடயம் அப்படின்னு சொல்லியெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். அதுக்கெல்லாம் பதிலடியாக பாலா ஒரு உருக்கமான பேச்சு மூலமாக தன்னுடைய பதிலடியை கொடுத்திருக்கின்றார். அந்த சமூக வலைத்தளங்களிலே எதிராக எழுதக்கூடிய, எதிராக பேசக்கூடிய நபர்களுக்கு எதிராக அவர் வந்து இந்த காணொலியை வெளியிட்டிருக்கின்றார்.
ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஒன்று போயிட்டு இருக்கு இந்த ஆம்புலன்ஸ் ரிலேட்டடா. ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுக்குறப்ப இல்லை டிடி அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கும். அது வந்து நாங்கள் கொடுத்த அடுத்த நாளே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு, அது வந்து டி மட்டும்தான். அன்னைக்கு பண்ண பெயிண்டிங் ரீஒர்க்னால வந்து டிடின்னு எக்ஸஸ் ஒன்று ஆட் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு எஃப்சி முடிஞ்சதுனால இது நம்ம கேரேஜில் போட்டோம். அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆம்புலன்ஸ் நம்ம கொடுத்து அது பயன்பாட்டில் இருந்துட்டு தான் இருக்கு மக்களுக்கு. அதில் எந்த விதமான பிரச்சனையும் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த ஆம்புலன்ஸ்னால எவ்வளோ குழந்தைங்க பிறந்தாங்க, எவ்வளோ பேர் உபயோகம் அடைஞ்சாங்க, எவ்வளோ உதவி பண்ணுச்சுங்கிறத பற்றி யாருமே பேசவே இல்லை.
மிக முக்கியமாக இந்த வைத்தியசாலையை கட்டுகின்ற விடயங்கள், இவருக்கு இவ்வளவு பணம் எங்கிருந்து கிடைத்தது, இதற்கான காரணம் என்ன, இது எங்கிருந்து கிடைக்கப்பெற்ற பணம், இவர் ஒரு சர்வதேச கைக்கூலியா அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய பதிலடி, நிறைய பேர் இந்த துறையில் வந்து நிறைய சம்பாதிப்பாங்க, அவங்க வீடு கட்டுவாங்க, அதுக்கு பதிலாக நான் ஹாஸ்பிட்டல் கட்டுறேன், அவங்க நல்ல பெரிய கார் வாங்குவாங்க, அதுக்கு பதிலாக நான் ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அழகாக பேசியிருக்கின்றார்.
அது கூட பரவாயில்ல. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து இவன் கட்டுறான், எப்படி இவனுக்கு உள்ள காசு? ஏங்க நான் ஈவென்ட் போறேன், நான் வந்து ஆங்கரிங் பண்றேன், நான் படம் நடிக்கிறேன், ஆட் ஷூட் பண்றேன், அதை தாண்டி நான் ஃபாரின் ஈவெண்ட்ஸ் போறேன். இதுலயே வந்து இவருக்கு ஃபாரின்ல இருந்து யாரோ காசு தராங்க. யாருங்க காசு தருவா அந்த காலத்துல? என்கிட்ட ட்ரஸ்ட் கிடையாது, என்கிட்ட எந்த விதமான கிரவுண்ட் ஃபண்டிங் ஆக்டிவிட்டிஸ் பண்ற எதுவுமே கிடையாது. நான் சொந்தமா சம்பாதிக்கிறத மட்டும் தான் நான் டே நைட்டா ஓடி சம்பாதிக்கிறதா பண்றேன். அதுலயும் எப்படி ஹாஸ்பிட்டல் கட்டினா அவ்வளவு காசு வேணுமே, இவ்வளவு காசு வேணுமே. ஏங்க நான் வீடு கட்ட வேண்டிய அந்த கால் கிரவுண்ட் இடத்துல பின்னாடி அமுதவாணன் ஒரு கால் கிரவுண்ட் வாங்கி அரை கிரவுண்ட்ல வீடு கட்டுற இடத்துல நான் வந்து ஒரு சின்னதா ஒரு கிளினிக் கட்டுறேன். அதுக்கு வந்து சொல்றாங்க எப்படி வந்து இவருக்கு இவ்வளவு காசு கிடைக்குது? ஏங்க இதே நான் வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு லக்ஸரி காரும் ஒரு அடுக்குமாடி வீடும் கட்டியிருந்தா உனக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது நிறைய பேர் சொன்னாங்க. பட் அந்த அடுக்குமாடி வீடுக்கு பதிலா அந்த ஹாஸ்பிட்டலும் இந்த லக்ஸரி காருக்கு பதிலாக ஆம்புலன்ஸ் வாங்கணும்னு நினைச்ச ஒரு விஷயத்தினால இவ்வளோ பிரச்சனை வருது. இப்போ கூட நான் வந்து எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னா, சரி ஓகே நேற்று இது இது முடிஞ்சிடும் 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 நினைச்சேன். பட் இல்ல, இது வந்து முடிகிற மாதிரியே இல்லை. ஸோ அதனால தான் வந்து ஏன்னா நம்மளுடைய பேரை வந்து மக்கள் கிட்ட கலங்கடிக்கணுங்கிற ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பரவாயில்ல. இப்போ நான் ஏன் வீடியோ போட்டேன்னா, இதை பார்த்து நிறைய மக்கள் வந்து நிறைய பசங்க வந்து ஐயோ இப்படிலாம் பண்ண இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பின்வாங்கிடக்கூடாது. கடைசி வரைக்கும் அவங்களால முடிஞ்ச உதவி, ஏன்னா நம்மளை பார்த்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
உண்மையாக வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண புக்கு எல்லாமே இதெல்லாம் இருக்குது.
அதுலயும் வந்து வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு சம்பாதிக்கிறான். நான் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல தான் போடுறேன். இன்ஸ்டாகிராம்ல போட காசு கிடையாது, யூடியூப் சேனல் வச்சிருந்தா தான் காசு. என் யூடியூப் சேனல் கிடையாது. ஆனா என்னை பத்தி தப்பா பேசி யூடியூப்ல போட்டு தான் ஒரு சிலர் காசு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க சமீபமா. ஸோ நான் என்ன சொல்றதுன்னு தெரியல, பாத்துக்கலாம். எவ்வளோ வன்மத்தை தாண்டி வாழ வேண்டியதா இருக்குன்னு இப்பதான் தெரியுது. பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்றோம். ஆனா நல்லது பண்றதுலயே ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியல. நன்றி. இந்த ரெண்டு நாளா நான் படுற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் நன்றி. ஆனா நீங்க பண்றதெல்லாம் பார்த்து நான் ஓட மாட்டேன். எனக்குன்னு மக்கள் இருக்காங்க, அவங்களுக்காக நான் கடைசி வரையும் ஓடுவேன்.
இதை பார்த்துவிட்டு கட்டாயமாக உங்களுடைய பதில்களை சொல்லுங்கள். என்னென்னு சொன்னால், இது பாலாவினுடைய சைட் உண்மை இருக்குமா அல்லது அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் சரிதானா அப்படின்றது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை கட்டாயமாக வீடியோவில் தாங்க.